நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் சர்வசக்தி ஜோதிட நிலையம் வழங்கும் ஜோதிட சாஸ்திரங்கள் பற்றிய தகவல். இன்றைக்கி நாங்கள் பார்க்க நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா ரத சப்தமி. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரத சப்தமி பற்றிய தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரத சப்தமி அப்படின்றது சூரிய ஜெயந்தின்னு சொல்லக்கூடியது. அதாவது சூரியனோட பிறந்த நாளாக கொண்டாடப்படக்கூடியது. சூரிய ஜெயந்தின்னு சொல்லலாம், மக ஜெயந்தி, மக சப்தமி, ஆரோக்கிய சப்தமி, இது எல்லாமே ரத சப்தமி குறிக்கக்கூடிய வேறு சில பெயர்கள். அதாவது ரத சப்தமின்றது பார்த்திங்கன்னா சூரிய கடவுள் சூரியன் தன்னோட தேரில் வடக்கு திசை நோக்கி அரை கோணத்தில் வடக்கு நோக்கி நகர்வதை குறிக்கிறது தான் இந்த ரத சப்தமி. அதாவது கோடை காலத்தோட வருகையை குறிக்கக்கூடியது இந்த ரத சப்தமி. அதாவது தென் மாநிலம்னு சொல்லக்கூடிய தமிழகம் போன்ற இடங்களில் பார்த்திங்கன்னா வெப்பநிலை அதிகரிக்கிறதையும் குறிக்கும். அந்த காலத்தில் இதை வச்சு தான் ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது அறு இன்னும் சொல்லப்போனால் அறுவடை பருவத்தின் தொடக்கத்தையும் அறுவடை செய்யக்கூடியது ஆரம்ப காலன்றது இந்த ரத சப்தமி வச்சு தான் அறுவடை செய்யணும் அப்படின்றதெல்லாம் குறிக்கக்கூடியது தான் இந்த ரச ரத சப்தமின்றது. இந்த ரத சப்தமி எப்போ ஆரம்பிக்குதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி அதிகாலை நாலு முப்பத்தேழு மணிக்கு, அதாவது நாளைக்கு செவ்வாய்க்கிழமை காலையில் நாலு முப்பத்தேழுக்கு ஆரம்பித்து பிப்ரவரி அஞ்சாம் தேதி புதன்கிழமை அதிகாலை ரெண்டு முப்பத்தி ஒரு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நாள் தான் ரத சப்தமின்னு சொல்லக்கூடிய காலங்கள். இந்த குறிப்பிட்ட காலங்களில் பார்த்திங்கன்னா இது நான் ஸ்நானம் பண்ணக்கூடிய முகூர்த்த நேரம்னு ஒன்று இருக்கும். அதாவது இந்த ரத சப்தமி நம்ம வழிபாடு செய்யறதுக்கு ஸ்நான முகூர்த்த நேரம்னு இருக்கும். அந்த முகூர்த்த நேரம் பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி, அதாவது நாளைக்கு அதிகாலை அஞ்சு முப்பத்தி மூணுலேருந்து ஏழு ஒம்போதுக்குள்ளே ஸ்நானம் பண்ணிக்கணும். அதான் நம்ம குளிக்கக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா நாளைக்கு காலையில் அஞ்சு முப்பத்தி மூணுலேருந்து ஏழு ஒம்போதுக்குள்ளே. குறிப்பாக அந்த ரத சப்தமி அப்படின்றத எல்லாருமே செலிப்ரேட் பண்ணலாம். இன்னும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் சிம்ம லக்னம், சிம்ம ராசிக்காரர்கள், மேச ராசி, மேச லக்னம் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ரத சப்தமி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா ஏழு ஜென்மம் நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் மூலமும் விலகும் அப்படின்ற சம்பிரதாயம் இதில் கடைபிடிக்கப்படுது. இப்போ நாளைக்கு காலையில், அதாவது ரத சப்தமி இன்னைக்கு பிப்ரவரி காலையில் சூரிய உதயம் பார்த்திங்கன்னா ஏழு ஒம்பது. அப்போ அந்த ஏழு ஒம்போதுக்கு முன்னாடியே, அதாவது அஞ்சு முப்பத்தி மூணுலேருந்து ஏழு ஒம்போதுக்குள்ளே நம்ம ஸ்நானம் பண்ணி முடிச்சிடணும். ரத சப்தமின்றது ரதம் என்றால் தேர் அப்படின்ற ஒரு பொருள் இருக்குது. சப்தமி நாளில் சூரிய பகவான் ஏழு வெள்ளை குதிரைகள் கொண்ட தங்க ரதத்தில் அமர்ந்து அருள் பாலிக்கிறார் அப்படின்றது தான் இந்த ரத சப்தமியோட கான்செப்ட்.
இப்போ நம்ம இந்த ரத சப்தமியை என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ரத சப்தமி நாளில் பார்த்தீங்கன்னா நான் காலையில் கொடுத்துருக்குற அஞ்சு முப்பத்தி மூணுலேருந்து ஏழு ஒம்போதுக்குள்ளே சூரிய உதயத்துக்கு முன்னாலே எந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் இந்த ரத சப்தமியை ஆரம்பிக்கலாம். இந்த ரத சப்தமியை என்ன சொல்லப்போனால் ஆரோக்கிய சப்தமி அப்படின்னும் நம்ம சொல்லலாம். தமிழகத்தில் பார்த்திங்கன்னா இந்த ரத சப்தமி கொண்டாடும் போது தலையில் என்ன பண்ணுவாங்க, எருக்கு இலை எருக்கு இலையை வச்சு கிழக்கு நோக்கி நின்று காலையில் ஸ்நானம் பண்ணுவாங்க. இந்த ஸ்நானம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூரியன் உதிக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சின்ன கலசம், சின்ன சொம்பு மாதிரி, அந்த கலசத்தில் நீர் எடுத்துக்கிட்டு சூரிய பகவானுக்கு, அதான் நின்று கொண்டு நம்ம நின்றுட்டு நேராக சூரியனை பார்த்து அவரை நோக்கி தண்ணீரை ஊற்றி இந்த சடங்கை பண்ணலாம். அதாவது தண்ணீர் ஊற்றுறதுன்றது பன்னெண்டு முறை ஆறு குளம் இந்த மாதிரி இடத்துல இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். இல்லை நம்ம வீட்டில் இருந்தாலும் மாடியில் சூரியனை நோக்கி பன்னெண்டு முறை நம்ம ஜலம் விட்டு இந்த பரிகாரத்தை பண்ணலாம். அதேமாதிரி ஒவ்வொரு முறையும் இந்த ப ஜலத்தை அந்த பன்னெண்டு முறை நீர் ஊற்றும்போது சூரியனுடைய பன்னெண்டு நாமாவளின்னு சொல்லக்கூடிய பன்னெண்டு பேரையும் நம்ம சொல்லி வழிபாடு பண்ணிக்கிட்டே நம்ம சொல்லலாம். அதாவது பன்னெண்டு பேர் என்னென்னா ஸ்ரீ மித்ரா, ஸ்ரீ ரவி, ஸ்ரீ சூர்யா, ஸ்ரீ பானு, ஸ்ரீ காக்கா, ஸ்ரீ பூசா, ஸ்ரீ ஹிரண்ய கர்ப்பா, ஸ்ரீ மரிச்சின், ஸ்ரீ ஆதித்யா, ஸ்ரீ சாவிதா, ஸ்ரீ அர்க்கா, ஸ்ரீ பாஸ்கரா. இந்த பன்னெண்டு நாமாவளியை சொல்லிக்கிட்டு இந்த பன்னெண்டு முறை நம்ம இது பண்ணோமாக்க நம்ம நோய்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நம்ம ஏழு ஜென்மம் செஞ்ச பாவங்கள் வரைக்கும் நமக்கு விலகும். இந்த ஸ்நானம் இந்த நீர் பன்னெண்டு முறை விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய் தீபம் ஏற்றி சூரியனுக்கு காட்டி சிகப்பு மலர் தூவி வழிபாடு பண்ணணும். இன்னும் சொல்லப்போனால் இதை இதை பார்த்தாலே நோய் நீங்கும், ஆயுள் விருத்தியாகும், ஏழு ஜென்ம பாவம் விலகுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ செய்யும் போது நம்ம செய்கிறோம் அப்படின்னா இன்னும் இதில் நிறைய வந்து நம்மளுக்கு காரிய சித்திகளும் உண்டாகும். என்ன சொல்ல போனால் சூரியனால் ஏற்படுகிற தோஷங்கள் நிவர்த்தியுமே இதனால் இருக்கும். சிம்மராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் பலனாக நம்மளுக்கு கொடுக்கும். ஆக நாளைக்கு வரக்கூடிய ரத சப்தமி சூரிய ஜெயந்தியை நாம் எல்லாரும் சிறப்பாக கொண்டாடணும். நன்றி, வணக்கம்.